வணக்கம். நட்சத்திர பாதங்களில் பிறக்கும் பொழுது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. ஆக அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரங்களில் ஒவ்வொரு நட்சத்திரமும் 4 பாதங்களை கொண்டுள்ளது. அதில் ஒவ்வொரு பாதத்திற்கும் தோஷம் உண்டு. அந்த தோஷம் என்ன, யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், எவ்வித பாதிப்பை ஏற்படுத்தும், அதுக்கு பரிகாரம் என்ன என்பதை பற்றின பதிவு தான் இந்த வீடியோ. ஸோ மேசராசியில் வரக்கூடிய முதன்மையான நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இந்த முதன்மை நட்சத்திரமான முதல் நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்த குழந்தைக்கு என்ன தோஷம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தால் அந்த குழந்தையினுடைய தந்தைக்கு 3 மாதங்கள் கண்டம் உண்டு. அதாவது ஏதாவது வீண் செலவுகள், விபத்துகள், பொருள் நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. இதற்கு சொர்ண தானம் செய்ய வேண்டும். மற்ற 3 பாதங்கள், அதாவது அஸ்வினி நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சிறிதளவு தோஷம் உண்டு. அவர்களுக்கு தோஷம் நீங்குவதற்கு வஸ்திர தானம் செய்ய வேண்டும். அவ்வாறு வஸ்திர தானம் செய்யும் பொழுது தோஷமானது நிவர்த்தி அடைகிறது. இந்த அஸ்வினி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள் கூத்தனூரில் உள்ள சரஸ்வதி தேவியை வழிபட்டு வந்தால் எல்லா சிறப்புகளையும் பெற முடியும். அனைத்து விதமான காரிய தடையின்றி வெற்றி பெற முடியும். பொருள் இழப்பு ஏற்படாது, பொருள் சேர்க்கை ஏற்படும், ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும், சிறப்பான வாழ்க்கை முன்னேற்றம் தரும். வாழ்வில் எவ்வித தோல்வியுமின்றி சகல விஷயங்களிலும் வெற்றி காண்பார்கள். அஸ்வினி நட்சத்திரத்தின் 4 பாதங்களிலும் பிறந்தவர்கள் இந்த கோயில் சென்று வழிபட்டு வாருங்கள், சிறப்பு பெறுங்கள். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. என்னிடம் ஜாதக பலன் கேட்க விருப்பம் உள்ளவர்கள் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் எண் கொடுத்துள்ளேன். அந்த வாட்ஸ்அப் எண்ணில் உங்களுடைய ஜாதகத்தை தெளிவாக அனுப்பிவிட்டு பலன் கேளுங்கள். நன்றி.